உங்களுக்கு நான் உதாரணம் என்னோட ஃபார்ம்ல என்னென்ன காட்டப்புறோன்ட்டு பேருங்கோ இங்கே பேருங்க மயில் அது மயில் ஓ எத்தனை ரெண்டு ஆண் மயிலும் வெள்ள மயில்

வெள்ளை வந்து மட்ட மயிலுக்கு ப்ரீட் பண்ணாதோ செய் செய்தா என்னカラー வேறோ சரணையும் இப்ப ஆடுல மாட்டான் மேது மாறி மாறி வரலாம் வெள்ளைம் வர ஒரு சாஞ்சிருக்கு உள்ள போகலாமா 50 50 சொன்னீங்களா இது அழகான மயிலுகள் இந்த சமருக்கு நீங்கள் எல்லாம் இதை வந்து பார்த்து ரசிக்கலாம்

மோ <Nanye> போ oh, wow.

இது முந்த குதிரா போறது நல்ல கருப்பு சாமான் இவர் குழம்புக்கு வர மாட்டாரு உங்களுக்கு குரணை காயங்கோ கிடையா பார்த்துட்டு உதய எண்ணெய் அடிச்சு அந்த கருப்பு தான் வேணும் நடம் பிடிக்கிறேன் அவர் பிடிக்கிறா இவற்ற பிள்ளையே இல்லை உங்களுக்கு வார வருஷம் தரலாம் இங்க நிற்கணும் ஓகே சரி அப்போ ரெடிய இப்ப மேல ஆறு குட்டியெல்லா இது என்னண்டா எங்கட இலங்கை தமிழாக்களுக்கு தான் ஒரு வருஷத்துக்கு மேல ஆனா மேலே இந்திய உண்மையா இறைச்சி வந்து ஆடு தரமான மீட் என்று சொன்னா இந்த ஆறு மாச குட்டி தான் அந்த நியூட்ரிஷன் மீட் நாங்க அது ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேல போயிருக்க அது மீட்ல வர தொடங்கிடுது அப்போ அந்த ஃபேட் கண்டென்ட் கூட புரோட்டீன் கண்டன் கூட இது வந்து இந்த ஹெல்த்தியஸ் ஆறு எட்டு மாச குட்டி தான் உண்மையாக ஹெல்த்தியான இறைச்சி ஆறு நீங்க சாப்பிட்டு பழகினா அப்புறம் நீங்க அந்த முத்தி நாடு சாப்பிட விரும்ப மாட்டீங்க

உங்களுக்கு ஆட்டுக்கு பஞ்சம் இல்லை உதயநிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஆடு சூஸ் பண்ணி பிக்கப் பண்ணி கொண்டு போகலாம் ரெடியாக நிற்கிது இப்போ இப்போ உங்களை கிறிஸ்மஸுக்கு இந்த ஆறு மாத கிடையிலலாம் ரெடியாக நிற்குது குட்டி ஓமோ ஓமோ பாருங்கவா பால் குடிச்சுக்கொண்டிருக்கிறா எனக்கு ஒன்றும் இது புதுசு இல்லை இப்போ உங்களுக்கு புதுசாக இருக்கும் பார்க்குற உங்களுக்கு

இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் என்னட்ட கொஞ்சம் ஆக்கள் நீங்கள் முந்தையெல்லாம் கேட்குற நீங்கள் அந்த பசு மாட்டுக்கு சாப்பாடு கொடுத்தா புண்ணியம் என்று சொல்லி அப்ப என்னிட்ட பசு மாடு இல்லை என்னிட்ட மாடு இல்லை அப்ப நீங்க அப்படி ஏதாவது புண்ணியம் சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னா இங்க உதயநீண்ட பசு மாட்டுக்கு மோனோக்கு வந்து நீங்க கொடுக்கலாம் சில உங்களோட கலாச்சாரத்தை பசு மாடு சாப்பாடு கொடுக்குறேன் அதுக்காக நீங்க கொடுக்குற சோறு கறி கொடுக்க முடியாது அது ஒரு பேக் பீட்டை வாங்கி கொடுக்கலாம் எல்லாம் அது அது மாதிரி ஏதாவது செய்யறேன் அப்படி செய்யறதுன்றா இங்க நீங்க உதயநான் இந்த இதுல போன் நம்பர் போட்டு நீங்க உடனே எனக்கு कांटेक्ट பண்ணலாம் வேற என்ன நீங்க அவரை ஒருファーமர் ஒரு 200 200 ஏக்கர் விரம்பப்பட்டு என்ன சொல்ல இந்த ஃபீல்டுக்கு எப்படி வரணும் எப்படி நீங்க அவரை கூப்பிடுறீங்க என்னன்னா முழு ஃபார்ம் ஒரு உள்ள ஒரு ஆள் தான் அதை செய்யலாம் இப்போ சும்மா

ஸ்டார்ட் பண்ணிக்கே கொஞ்சம் ப்ராப்பரா இப்போ கோழி கலக்க போயிருக்கோம்னா கோழி தூள் அடிச்சு செட் பண்ணிக்கணும் பிறகு கோழியை கொண்டு வந்து வச்சிட்டு கூடு அடிப்போம்ன்றது நடக்காது அந்த விஷயம் அதை அடிச்சு போட்டு நீங்க கோழியெல்லாம் செட் பண்ணி கோழியெல்லாம் விட்டா முட்டைக்கு இங்க சனம் வந்து உண்மை லைன் கட்டி தான் நிக்கிருந்தாங்க கடையில பண்ற முட்டைக்கும் ஃபார்ம்ல வாங்குற முட்டைக்கும் கடையில வாங்குறது ஓட்டங்க மற்ற எங்களுக்கு வச்சிருக்கிறோம் அப்படின்னு தெரியாது

ஒரு ஃபேமிலி ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து செய்தா தான் இதுல சக்சஸ் ஆக முடியும் நீங்க ஒரு ஆள் இருந்து கொண்டு உங்களுக்கு பிள்ளையோ பிரதரோ ஹெல்ப் இல்லாட்டி இது சரியான டிபிகல்டான டாஸ்க் உண்டு அப்ப நீங்க உங்களுக்குரிய ஹெல்ப் உங்களோட இன்னும் ஒரு ஆள் அட்லீஸ்ட் ரெண்டாவது ஒரு ஆட்டுக்கு ஊசி போடுறதோ டிஓம் கொடுக்கறதோ கூட இன்னொரு ஹெல்ப் தேவை இல்லையா நானும் வழியில ஒவ்வொரு ரெண்டாலும் அடுத்த ஆள் பார்த்துக்கொள்ளும் பார்த்துக்கொள்ளும் என்னிடம் மூணு பேர் இருக்கு அதே இதை நீங்க ஒரு பத்து மாடு வளர்க்க அதை விட கூட அதை விட ஆடு ஒரு சைட்டுக்கு வரும் கோழி ஒரு இப்ப நீங்க இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா உங்களோட வீட்டு ஒரு ஒரு வயசான எங்க அப்பா சரியான உதவி அவருக்கு எயிட்டி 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 எயிட் ஆறாம் ஆண்டு இந்த மே ஆனா இப்பவும் அவர் நான் தானே அவருக்கு போட்டு வச்சிருக்கேன் இந்த டைமுக்கு மேல நீ போயக்கூடாது வயசுல அவர் விட்டா இப்ப என் போய் ஆட்டுக்கு சாப்பாடு ஓடுவோம் தண்ணி ஓடுன்னு நிப்பார் அந்த வேலை நான் செய்ய விடுறது சமருக்கு தோட்டம் செய்யறது போய் வெங்காயம் நடுறது புல்லு பிடுங்கிறது அந்த இருக்க மாட்டாரு பட் இதுல என்ன பெரிய விஷயம்னு சொன்னா அப்ப அந்த ஃபார்முக்கு போன பிற சுகர் லெவல் எல்லாம் சரியான குறை ஆக்டிவா இருக்கபடியால அப்ப அவர்கிட்ட அவர் ஹெல்த்தியா இருக்க எனக்கு தெரிஞ்சு நான் இந்த ஃபார்ம் வாங்கி இது அஞ்சாவது வருஷம் இன்னும் ஒரு பத்து வருஷம் என் அப்பா ஹெல்த்தியா இருப்பாரு இந்த பாமால் என்ன பிரச்சனை வீட்டுக்கு இருக்கு இருக்கு

ஒரு மீட் கொடுக்க மாதிரி இருக்கும் ஒரு ஒரு தரமான முட்டை செய்யற மாதிரி இருக்குது எங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல தரமான சாப்பாடு கிடைக்குது இப்ப நான் லண்டன்ல இருந்தாலும் இப்ப நாங்க சாப்பிடுற முட்டையலோ ரத்தியலோ இங்க இருந்து வருது இப்ப எந்த பிள்ளைகள் எல்லாம் சாப்பிடுறது முழுக்க தரமான சாப்பாடு எனக்கு தெரியும் ஊசியலோ ஆன்டிபயாடிக்ஸோ இதோ அது ஒன்றுமே அவங்களும் அந்த தேவை அப்ப எங்க எங்கட எங்கட சமூகத்துக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம் என்ன நாங்க ஊர்ல இருந்த மாதிரியே ஒரு சந்தோஷமா இருக்கலாம் बट இங்கே காணியல்ல இதெல்லாம் ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூர போனா கொஞ்சம் குறையக்கு விலைக்கெல்லாம் வாங்கலாம். வெர்க் ஹோம் சேராக்கல எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். बट ஈவன் லைக் இப்ப ஒரு பாலி ஒரு ஃபார்ம்க்கு கொண்டு போறதா அந்த சின்ன பார்த்து பயப்படுங்க எல்லாம் ஆயிருக்கும். இப்ப இந்த மாளுக்கெல்லாம் அது நார்மல். அவ போய் சொல்லுவா டேரி. Yeah. Yeah. This is a then, the tellium, Yeah. goat. This cow. a cow. This cow. This is a cow. This is a cow. This is a yeah. I is a cow. This is This is a cow. This is a a is a

அவன் வேலை இல்லை எல்லா வீட்டை வந்து யோசிச்சு இருப்போம் என்ன செய்ய போறோம் இதெல்லாம் நாங்கள் யோசிக்கவே தேவையில்லை அது இருந்தா அது ஒரு இங்கம் எங்கள் சேம் டைம் எங்களுக்கு ஓனா எங்கள்கிட்ட சில விஷயங்கள் இருக்குன்னு தெரியும் தெரியும் இப்ப இன்னொரு விஷயம் இப்ப உங்கள்ட்ட ஒரு ஒரு ஆக்கள் தாங்கள் புதுசா ஃபார்ம் செய்ய போற உதயன் என்ன நீங்க அதை எங்களுக்கு அட்வைஸ் இல்லை இது இல்லை ஹெல்ப் பண்ணுவீங்கன்னா உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு அதை பத்தி அட்வைஸ் உங்களுடைய இருக்கிற நாலேஜ் உங்களுடைய இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் அதை ஷேர் பண்ணி எனக்கு அது எங்களுக்கு தமிழாக அப்படி செய்யணும் ஒன்றுதான் சிறப்பு ஏன் என்று சொன்னா எனக்கு போன சம்மர்ல சில வழியில் வந்து நான் காணி பண்றேன் இன்னும் மாதிரி போயிட்டோம் இது வந்து நான் சொன்னேன் நீங்க போன உடனே போய் காணியை பார்த்து போட்டு அப்படி ஆசைப்பட்டு போயிட்டு சில காணிகள் இப்போ நீ போய் மண்ணை செட் பண்ணுவோம் இந்த சிட்டியில் கொடுத்து செட் தண்ணி செட் பண்ணணும் எல்லாம் செக் பண்ணி எல்லாம் ஓகேண்ணா அப்புறம் ஏன்னா சில சில காணிகளுக்கு கொஞ்சம் இதுக்கு கூட கல் அப்போ நீங்க டூ அதெல்லாம் செய்யலாம் அப்ப அதெல்லாம் செக் பண்ணி அதெல்லாம் பார்த்துக்கணுமோ என்ற உங்களுக்கு மைண்ட்ல வந்துட்டதுன்னா அதெல்லாம் செய்யும் முதல் அடுத்தது வந்து நீங்க என்ன மாதிரி இதெல்லாம் செய்ய போறீங்கன்றத பிளான் பண்ணுங்க

சோ இப்ப ஆக்கள் இப்ப பேரன்ஸ் பேசுடைய துடாங்கினா இல்லாட்ட இப்ப இராக்கை எல்லாம்

இந்த ஃபார்மரை கேட்டாலும் ஒரு நாளும் அதே ஒரு விஷயமும் சீக்கிரட்டா வைக்கிறீல்ல ஒழிச்சு வைக்கிறீல்ல இந்த இதுதான் இந்த ஃபார்ம் லைஃப் சார் நாங்க போய் ஓப்பனா நாலு பேர் இதை சேர்ந்து ஜோனமெண்ட் ஆசைப்படுறதா ஒரு ஃபார்ம் அப்ப நீங்களும் இதுக்குள்ள வந்து நீங்களும் ஒரு நாலேஜ காதை பண்ணி இன்னும் நாலு பேரை உருவாக்கதான் ஒரு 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 ஃபார்ம் டிவி வளர்றது இப்போ எங்க உண்மையாவே இப்ப கர்நாடக பொறுத்தவரைல ஒரு பெரிய ஹோமிடி ஆயிட்டு ஞாபகசனம் இருக்கிறாங்க அப்ப அந்தளவு வெறும் இப்போ ஃபார்ம் வச்சிக்கிற வீதம் வந்து குறை குறைவி அப்ப எல்லாருமே இதுக்குள்ள இன்வோல்வ் ஆனா நீங்க என்ன வேலையும் செய்யலாமோ அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல இது ஒரு பார்ட் டைமா நீங்க செய்து கொண்டு இருந்தீங்கன்னு உங்களுக்கு ஒரு மன திருப்தி ஒன்னு ஒன்னு இருக்கு தானே வாங்குற அந்த இந்த நிலம் எப்பயுமே விலை குறையா நிலத்துக்கு அப்பயும் வேல்யூ தான் நீங்க மெனநாயட்ஸ பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க ஒரு நாளுமே போய் நேம் பிராண்ட் குளோத் போடுறது இல்ல ஒரு நாளும் போய் ஃபேன்சி சாமான் இல்ல அவங்களோட காசு முழுக்க இன்வெஸ்ட் பண்றது நிலத்துல நிலத்துல சோ அப்ப நாங்களும் அந்த நிலத்துல இன்வெஸ்ட் பண்றது

அவ்ளவுக்கு வசதி இருக்குது முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நீங்க செய்யலாம்

இப்ப நாங்களும் இப்படி ஒண்ணு தொடங்கினா அந்த பிள்ளைகளையும் யோசிச்சு பார்க்கவே நான் அப்பா செய்யறதை நானும் செய்யக்கூடாது அப்ப அவருக்கும் அந்த ஆசாவையும் வரும் வேண்டியும் விடுவாங்க ஆனா நிச்சயமா இப்ப நான் சொல்றேன் இப்ப

நல்ல ஒரு தரமான ஒரு ஒரு சுவாத்தியோ ஒரு நல்ல தரமான ரைட் சாப்பாடான் இப்ப நான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்லயோ இல்லாட்டி இதுலயோ இருந்தால் நாங்கள் வேற கிலோ பக்கத்துல இருந்து ஒரு நாளை துப்புவானது இது என்ன எங்களுக்கு எங்கட ஊர்ல நாங்கள் எப்படி எங்க உஷாரா உங்களை வீட்டுக்குள்ள போறோமோ அதே இதுல வருவோம் எங்க வாக் பண்ண போறோமோ வாக் பண்ணலாம்

ஒரு உத்வேகம் உண்டு எல்லாருக்கும் அந்த ஒரு அந்த அந்த உங்களுக்கு கலைக்கிறதுக்கு அவ்வளவு சப்ஜெக்ட் இருக்கு அவ்வளவு விஷயம் இருக்குது நேர்களை நாங்கள் திரும்பவும் சந்திப்போம் திரும்பவும் உங்களுக்கு இதை பத்திய அப்டேட்டுகள் தருவோம் அது வரைக்கும் இன்றைக்கு உங்களிடம் இருந்து நாங்கள் விடபறது உதயநண்ண நளினோட உங்களோட கிருபா நன்றி நன்றி